தன்னை ஆண்டு கொள்வதற்கு கூட தகுதியில்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி மாற்று மொழி பேசுகின்ற நம்மை அடிமைப்படுத்துகின்றவர்கள் நம்மை ஆண்டு வருவதை இனியும் கூட தமிழனை பொறுத்து கொள்ள முடியாமல் தான் seeman என்ற ஒரு தலைவரை நமக்கு அளித்திருக்கிறாள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஆகவே seeman என்பது தனிப்பட்ட மனிதன் அல்ல. தமிழ்த்தாயும் முருக கடவுளும் காட்டிய தலைவர் பிரபாகரனுக்கு பிறகு காட்டிய ஒரு மாபெரும் தலைவன் என்ற உணர்வு எனக்குள்ளே உண்டு. ஆகவேதான் சீமானுடைய வழியிலே அவருடைய இலக்கிலே தொடர்ந்து பயணிப்பது என்று நான் முடிவெடுத்திருக்கிறேன். இது பற்றி
ஐயாவுக்கு வணக்கம். வெகு சமீபத்தில் ஐயா தன்னை நாம் தமிழர் கட்சியில இணைத்துக் கொள்ள போவதாக செய்தி வந்தது. உங்களுக்கு இப்போதைக்கு 82 வயது. உங்களுடைய வாழ்நாளில் பல அரசியல்வாதிகளை நீங்க பார்த்திருப்பீங்க, பல அரசியல் தளத்திலையும் இருந்திருப்பீங்க. அது இல்லாம சற்றேறக்குறைய 150க்கு மேல வரலாற்று புத்தகங்களையும் இந்த இனத்திற்காக படைத்து கொடுத்திருக்கிறீங்க. இப்போ என்னோட கேள்வி என்னன்னா, இந்த காலகட்டத்தில் இந்த நேரத்தில் பாராளுமன்ற தொகுதி தேர்தலெல்லாம் அறிவிக்கப்பட்டிருக்கிற இந்த நேரத்தில் உங்களை நாம் தமிழர் கட்சியோடு இணைத்து கொள்ள விரும்புவதனுடைய நோக்கம் என்ன? இந்த அரசியலை seeman எவ்வளோ நம்பிக்கைக்கு உரியவராக இருக்கிறாரு? குறிப்பா நீங்க பயணித்த 80 வருட காலம் பயணித்த அந்த வரலாற்று தளத்துல seeman எவ்வளவு உண்மையா இருக்கிறாரு? இந்த செய்திகளை எல்லாருக்கும் பகிர்ந்துக்கங்க.
ஏறக்குறைய 2011ஆம் ஆண்டுகளுக்கு பிறகு உலகின் பல நாடுகளுக்கு நான் சென்று வருகின்ற வாய்ப்புகள் எனக்கு கிடைத்தன. நான் சென்ற நாடுகளிலெல்லாம் ஏறக்குறைய அங்கே வாழ்கின்ற தமிழர்கள் சீமானுடைய அரசியல் நடவடிக்கைகள் மீதும் அவருடைய தமிழ் தேசிய இலக்கு மீதும் அதை விடாப்பிடியாக அவர் பின்பற்றி வருவதை பார்த்தும் பலர் தங்களுடைய பழைய அரசியல் தொடர்புகளை எல்லாம் விட்டுவிட்டு seeman அவர்களுடைய வழியிலே பயணிக்கின்ற ஒரு திட்டத்தினை அவர்கள் வகுத்து கொண்டு செயல்படுவதை நான் நேரடியாகவே பார்த்தேன். அதை குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால், அமெரிக்காவில் தணிகாசலம் என்ற பொறியாளர் 1952களிலே அவர் அமெரிக்காவுக்கு சென்று பணியாற்றியவர். இன்றைக்கு 85 அகவை தாண்டியவர். 2009க்கு முன்பு அவர் திராவிட கட்சியினுடைய தீவிரமான பற்றாளராக இருந்தார். அவர் என்னிடம், அவர் வீட்டிலே நான் தங்கியிருந்தபோது, என்னுடைய வீட்டிலே வந்து தங்காத திராவிட கட்சி தலைவர்களே இல்லை என்று என்னிடம் சொன்னார். அத்தகைய ஒரு பிடிப்பு கொண்ட ஐயா அவர்கள் நான் தங்கியிருந்தபோது எனக்கு பல அறிவுரைகளையெல்லாம் சொன்னார். இன்றைக்கு தமிழ் வென்றாக வேண்டும், தமிழ் தேசியம் வென்றாக வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே சீமானை தவிர வேறு எவராலும் அந்த இலக்கை நோக்கி நகரவும் முடியாது, செல்லவும் முடியாது. அவர் ஒருவர்தான் மதியூகமாக, மதிநுட்பமாக இந்த தேசிய தமிழ் தேசிய இயக்கத்தை நடத்தி வருகிறார். ஆகவே நீங்கள் எந்த கட்சியில் இருந்தாலும் பரவாயில்லை, இனிமேல் நீங்கள் சீமானுக்கு ஆதரவாகத்தான் செயல்பட வேண்டும், தமிழ் தேசியத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று அவர் என்னிடம் கூறினார். நான் அவரிடம் சொன்னேன், நான் ஏற்கனவே அந்த நிலைக்கு வந்துவிட்டேன். ஆகவே ஐயா சொன்னதற்கு நன்றி. நீங்களே இந்த அளவுக்கு வந்த பிறகு நாங்களெல்லாம் உங்களுக்கு இளையவர்கள். கண்டிப்பாக இந்த கொள்கையை ஏற்றுதான் இனிமேல் என்னுடைய எழுத்துக்களும் என்னுடைய மேடை பேச்சுகளும் இருக்கும் என்று அவரிடம் நான் உறுதி செய்துவிட்டு வந்தேன். அதுபோல் கனடா, இங்கிலாந்து போன்ற நாடுகளில் உள்ள நண்பர்கள் எல்லாம் பலர் பேசும்போது, நீங்கள் ஏன் நாம் தமிழர் இயக்கத்தில் உறுப்பினராக சேரவில்லை என்று என்னிடம் பல முறை கேட்டிருக்கிறார்கள். அண்மையிலே நான் ஆஸ்திரேலியா சென்றபோது நண்பர்கள் இதே கேள்விக்கணையை என் மீது வைத்தார்கள். ஆஸ்திரேலியாவிலே, குறிப்பாக மெல்போர்ன் நகரத்தில் நாம் தமிழர் கட்சி இயக்கத்தினுடைய நண்பர்கள் கலந்து கொண்ட ஒரு கூட்டத்தில் கூட நான் பங்கேற்றேன். ஆகவே அவர்களுடைய உணர்வுகள் எல்லாம் தமிழ் தேசிய இலக்கை நோக்கி சென்று கொண்டிருப்பதும், உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்களெல்லாம் தமிழுக்கு ஒரு உயர்வும் தமிழருக்கு ஒரு விடுதலையும் seeman ஒருவரால் தான் கிடைக்க முடியும் என்று அவர்கள் உறுதியாக நம்புகின்ற ஒரு சூழ்நிலையை நாம் உலகெங்கும் நான் பார்க்க முடிந்தது. ஆகவே இந்த சூழ்நிலையில் நான் ஏறக்குறைய 100க்கு மேற்பட்ட தமிழ், தமிழ் வேர்ச்சொல், தமிழர் வரலாறு, தமிழருடைய தொன்மை ஆகியவற்றை பற்றியெல்லாம் நான் பல நூல்கள் எழுதி வந்த நிலையிலும் கூட எனக்கு ஏற்பட்ட அந்த நிதி நெருக்கடியின் போதெல்லாம் seeman அவர்கள் எனக்கு தோள் கொடுத்து என்னுடைய நூல்கள் வெளிவருவதற்கான முயற்சிகளை எல்லாம் மேற்கொண்டார்கள். இப்போது நான் ஒரு 34 நூல்களை இரண்டாவது தொகுப்பாக வெளியிட இருக்கின்ற நேரத்தில் சீமானுடைய பற்றாளர்கள், உலகெங்கும் உள்ள பற்றாளர்கள் எனக்கு ஏராளமான நிதியை அளித்து இந்த இரண்டாவது தொகுதி நூலை வெளியிடுவதற்கு உதவி செய்திருக்கிறார்கள் என்பதில் எனக்கு பெரும் மகிழ்ச்சி. இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் அறிஞர்களெல்லாம் இந்த திராவிட கட்சி பக்கம் சாய்ந்திருப்பது ஏன் என்ற வினா எனக்கு பலமுறை எழுந்ததுண்டு. தமிழை பொறுத்தவரையில் தமிழை தவறாக கையாளுகின்ற தமிழ் அறிஞர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றவர்கள் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மிகுதியாக இருக்கிறார்கள். உண்மையிலேயே அவர்களுக்கு தமிழருடைய வரலாற்றும் தெரியவில்லை, தொன்மையும் தெரியவில்லை, தமிழனுடைய நுட்பமும் ஆழமும் புரியவும் இல்லை, தெரியவும் இல்லை. இந்த அளவில் சீமானுக்கு ஆதரவாக தமிழ் அறிஞர்கள் ஒன்று சேர்ந்து திரண்டு அவர் பின்னால் நின்றிருக்க வேண்டும். ஆனால் அப்படி எவரும் வெளிப்படையாக முன்வரவில்லை என்பது ஒரு வருந்தத்தக்க செய்தி. இந்த நிலையில் நான் இந்த நாம் தமிழர் கட்சியோடு இணைய முடிவெடுத்திருப்பது ஏற்கனவே எனக்குள் இருந்த ஒரு உணர்வு என்றாலும் கூட, உலக அளவிலே நான் கண்ட தமிழர்களுடைய எண்ண ஓட்டங்களை எல்லாம் நான் உள்வாங்கிக் கொண்டுதான் நாம் தமிழர் கட்சியில் இணைய வேண்டும் என்ற என்னுடைய விருப்பத்தை நண்பர்களிடம் பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த வரலாற்று தன்மையான தமிழினுடைய ஆய்வுகளை வெளியிடுகின்ற ஒருவர் சீமானை தலைவராக ஏற்றுக்கொண்டு நாம் தமிழர் கட்சியிலே இணைவது அவருக்கு ஒரு வலிமை சேர்ப்பதோடு தமிழ் அறிஞர் எவரும் அவரோடு இல்லை என்ற ஒரு எண்ணத்தை உடைத்தெறிய என்னுடைய இணைப்பு உதவும் என்று நான் நம்பியதனுடைய அடிப்படையில் நான் நாம் தமிழர் கட்சியிலே இணையலாம் என்று முடிவெடுத்திருக்கிறேன். இது ஒரு உணர்ச்சி வேகத்தில் அல்லது யாராவது என்னை வற்புறுத்தியோ இந்த எண்ணத்தை என் மீது திணிக்கவில்லை. நான் பல கட்சிகளை என்னுடைய இளமை காலத்திலிருந்து நான் பார்த்து வருகிறேன். இந்த திராவிட கட்சிகள் எல்லாம் இந்த திராவிடம் என்ற சொல்லை பயன்படுத்தி எப்படியெல்லாம் மக்களை சுரண்டி கொள்ளையடித்து வருகிறார்கள் என்பதை நாம் கண்கூடாக பார்த்த பிறகும் நாம் தமிழுக்காக, தமிழ் தேசியத்திற்காக குரல் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அந்த தமிழ் அன்னை என்னை மன்னிக்க மாட்டாள் என்ற உணர்விலே தான் நான் நாம் தமிழர் கட்சியிலே இணைய வேண்டும் என்ற முடிவை எடுத்திருக்கிறேன். அதற்கான நாளையும் நான் எதிர்நோக்கி இருக்கிறேன். குறிப்பாக இந்த தேர்தல் காலத்திலே இப்படி ஒரு அறிவிப்பை நான் வெளியிடுவதற்கான காரணம் என்னவென்றால், தமிழ் அறிஞர்கள் சீமான் பின்னால் இருக்கிறார்கள் என்று வெளி உலகத்திற்கு காட்டுவதற்காக மட்டுமே நான் இப்போது இணைய முன்வந்துள்ளேன். ஆகவே எதிர்காலத்தில் தமிழ் தேசியத்திற்கும் தமிழ் மொழிக்கும் வரலாற்றுக்கும் என்னால் இயன்ற பணிகளை அந்த நாம் தமிழர் இயக்கத்தில் இருந்து கொண்டே மேலும் தொடர்வேன் என்ற உறுதிமொழியையும் இந்த நேரத்தில் நண்பர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பலர் பல செய்திகளை பலவராக திருத்தி சொல்லலாம். தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் எந்த ஒரு நல்ல செய்தியையும் நேர்மையாக வெளியிடுகின்ற ஊடகங்களும் இல்லை, செய்தியாளர்களும் இல்லை. ஆகவே இதற்கு கூட ஏதாவது ஒரு காரணத்தை அவர்கள் கற்பிப்பார்கள். அதை பற்றியெல்லாம் நாம் கவலைப்பட வேண்டியதில்லை. நம்முடைய நோக்கம், நம்முடைய இலக்கு நேர்மையாக இருந்தால் எக்காலத்திலும் நம்முடைய இலக்கு தோல்வி அடையாது என்ற ஒரு கருத்து எனக்கு உண்டு.
பழம்பெருமைகளோடு வாழ்ந்த தமிழன் இன்றைக்கு சீரழிந்து தன்னை ஆண்டு கொள்வதற்கு கூட தகுதியில்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி மாற்று மொழி பேசுகின்ற நம்மை அடிமைப்படுத்துகின்றவர்கள் நம்மை ஆண்டு வருவதை இனியும் கூட தமிழனை பொறுத்து கொள்ள முடியாமல் தான் seeman என்ற ஒரு தலைவரை நமக்கு அளித்திருக்கிறாள் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். ஆகவே seeman என்பது தனிப்பட்ட மனிதன் அல்ல. தமிழ்த்தாயும் முருகக் கடவுளும் காட்டிய தலைவர் பிரபாகரனுக்கு பிறகு காட்டிய ஒரு மாபெரும் தலைவன் என்ற உணர்வு எனக்குள்ளே உண்டு. ஆகவேதான் சீமானுடைய வழியிலே அவருடைய இலக்கிலே தொடர்ந்து பயணிப்பது என்று நான் முடிவெடுத்திருக்கிறேன். இது பற்றி செய்திகள் பலவாக வந்தாலும் அதை பற்றி நான் கவலைப்பட போவதில்லை. ஆகவே உலகெங்கும் வாழுகின்ற தமிழ் தேசிய இலக்கு கொண்ட லட்சியத்தை கொண்ட என்னுடைய உறவுகள் என்னுடைய முடிவையும் வரவேற்பார்கள் என்று நினைக்கிறேன். ஆஸ்திரேலியாவில் கூட நான் அந்த முடிவை அவர்களிடத்தில் நான் கூறிவிட்டு வரவில்லை. அங்கு நடந்த பல நிகழ்வுகளை பார்த்த பிறகுதான் என்னுடைய உணர்வுகள் தூண்டப்பட்டு இந்த ஒரு முடிவை எடுப்பதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்தது. இந்த உடனடி முடிவை எடுப்பதற்கு எனக்கு தூண்டுகோலாக இருந்த ஆஸ்திரேலிய தமிழ் உறவுகளுக்கு என்னுடைய நன்றியை கூட நான் செலுத்த கடமைப்பட்டிருக்கிறேன்.